வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் அப்பாவை பற்றிய கவிதை, தந்தையை இழந்த மகன் எழுதுவது போல் இந்த கவிதை எழுதியிருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். அப்பா அறியாத வயதில் புரியாத அன்பை, அப்பா அறியாத வயதில் புரியாத அன்பை நான் அப்பாவாக ஆன பின்தான் அறிந்து கொண்டேன். நான் அப்பாவாக ஆன பின்தான் அறிந்து கொண்டேன். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் பேரன்பு என்று நீ போன பின்தானே தெரிந்து கொண்டேன். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் பேரன்பு என்று நீ போன பின்தான் தெரிந்து கொண்டேன். கண்டிப்பும் தண்டிப்பும் கூட, கண்டிப்பும் தண்டிப்பும் கூட பாசம் என்று காலம் கடந்துதான் புரிந்து கொண்டேன். கண்டிப்பும் தண்டிப்பும் கூட பாசம் என்று காலம் கடந்துதான் புரிந்து கொண்டேன். நான் இஷ்டப்பட்டதையெல்லாம் நான் இஷ்டப்பட்டதையெல்லாம் நீ உடல் கஷ்டப்பட்டுதான் வாங்கி கொடுத்தாய் என்று, நான் இஷ்டப்பட்டதையெல்லாம் நீ உடல் கஷ்டப்பட்டுதான் வாங்கி கொடுத்தாய் என்று என் மகன் இஷ்டப்படும் போதுதான் தெரிந்து கொண்டேன். சினம் உன் குணம், சினம் உன் குணம், சிரிப்பு உனக்கு வெறுப்பென்று நினைவில் கொண்டேன். சினம் உன் குணம், சிரிப்பு உனக்கு வெறுப்பென்று நினைவில் கொண்டேன். சினம் உன் குணமல்ல, சினம் உன் குணமல்ல, என்னை குன்றேற்றி பார்க்கும் கோட்பாடு என்று கண்டு அறிந்து கொண்டேன். சினம் உன் குணமல்ல, என்னை குன்றேற்றி பார்க்கும் கோட்பாடு என்று கண்டு அறிந்து கொண்டேன். ஆனந்தம் என்பது முகமலர்ச்சி அல்ல, ஆனந்தம் என்பது முகமலர்ச்சி அல்ல, அகம் மலர்வது என்று, அகம் மலர்வது என்று பள்ளியிலே ஒழுக்கமான மாணவன் என்று என் மகனை போற்றும்போது உணர்ந்து கொண்டேன். பள்ளியிலே ஒழுக்கமான மாணவன் என்று என் மகனை போற்றும்போது உணர்ந்து கொண்டேன். பட்டப்படிப்பு கூட உன் விருப்பம்தான் என் விதி என்று நினைத்தேன். பட்டப்படிப்பு கூட உன் விருப்பம்தான் என் விதி என்று நினைத்தேன். கட்டளைகள் பல தாங்கி கல்லூரி சென்றேன். கட்டளைகள் பல தாங்கி கல்லூரி சென்றேன். கட்டளை போடுவதும் கட்டாயப்படுத்துவதும் தான் அப்பா என்று அடிமனதில் அடுக்கி வைத்திருந்தேன்.
கட்டளை போடுவதும் கட்டாயப்படுத்துவதும் தான் அப்பா என்று அடிமனதில் அடுக்கி வைத்திருந்தேன். எண்ணம் போல வேலை எண்ணியது போல் சம்பளம், எண்ணம் போல வேலை எண்ணியது போல் சம்பளம். அனுபவிக்கும் போதுதான் அனுபவிக்கும் போதுதான் அடக்கி ஆளவில்லை அப்பா. அனுபவத்தால் என் வாழ்க்கை அழகாக அதட்டி படிக்க வைத்தார் என்று அறிந்து கொண்டேன். அடக்கி ஆளவில்லை அப்பா, அனுபவத்தால் என் வாழ்க்கை அழகாக அதட்டி படிக்க வைத்தார் என்று அறிந்து கொண்டேன். என் மனம் போல் மனம் முடித்து வைத்தாய், என் மனம் போல் மனம் முடித்து வைத்தாய். உன் மனம் அறியாமலே இருந்து விட்டேனே அப்பா, உன் மனம் அறியாமலே இருந்து விட்டேனே அப்பா. உன்னிடம் மனம் விட்டு பேசியதில்லை, உன்னிடம் மனம் விட்டு பேசியதில்லை, நீயும் வாய்விட்டு எதுவும் கேட்டதில்லை. உன்னிடம் மனம் விட்டு பேசியதில்லை, நீயும் வாய்விட்டு எதுவும் கேட்டதில்லை. கைப்பிடித்து நடைப்பழக்க கற்றுத்தந்தாய், கைப்பிடித்து நடைப்பழக்க கற்றுத்தந்தாய். உள்ளங்கையில் வைத்து தாங்க வேண்டிய உன்னை, உள்ளங்கையில் வைத்து தாங்க வேண்டிய உன்னை தள்ளாத வயதில் தவிக்க விட்டு தள்ளி இருந்து விட்டேனே அப்பா, தள்ளாத வயதில் தவிக்க விட்டு தள்ளி இருந்து விட்டேனே அப்பா. உன் தோள் சுமந்து வான் உயரம் காட்டினாய், உன் தோள் சுமந்து வான் உயரம் காட்டினாய், வசந்தமான வாழ்க்கை தந்தாய். உன் தோள் சுமந்து வான் உயரம் காட்டினாய், வசந்தமான வாழ்க்கை தந்தாய். உன் தோள் தளர்ந்த காலத்தில், உன் தோள் தளர்ந்த காலத்தில் நான் தோள் உயர்த்தி போனேனே, உன் அன்பை அறியாமல் இருந்தேனே. உன் தோள் தளர்ந்த காலத்தில் நான் தோள் உயர்த்தி போனேனே, உன் அன்பை அறியாமல் இருந்தேனே. அதட்டிதான் காட்டினாய், அன்பை அதட்டிதான் காட்டினாய். மீசையில் முறுக்கி வைத்திருந்தாய், மீசையில் முறுக்கி வைத்திருந்தாய், கோபத்தில் குவித்து வைத்திருந்தாய். மீசையில் முறுக்கி வைத்திருந்தாய், கோபத்தில் குவித்து வைத்திருந்தாய், கண்டிப்பில் கட்டி வைத்திருந்தாய். கண்ணிருந்தும் குருடனாக வாழ்ந்து விட்டேனே அப்பா, கண்டிப்பில் கட்டி வைத்திருந்தாய், கண்ணிருந்தும் குருடனாய் வாழ்ந்து விட்டேனே அப்பா. அருகில் நீ இருக்கும்போதும் அறியாமல் இருந்து விட்டேனே அப்பா, அருகில் நீ இருக்கும்போதும் அறியாமல் இருந்து விட்டேனே அப்பா. மறுபிறப்பு என்று ஒன்று இருந்தால், மறுபிறப்பு என்று ஒன்று இருந்தால் என் மகனாக நீ பிறக்க வேண்டும், என் மகனாக நீ பிறக்க வேண்டும். என் மார்மீது நீ குதித்து விளையாட வேண்டும், என் மார்மீது நீ குதித்து விளையாட வேண்டும். என் தோள் சுமந்து வான் உயரம் காட்ட வேண்டும், என் தோள் சுமந்து வான் உயரம் காட்ட வேண்டும். அப்பா இப்போதெல்லாம், அப்பா இப்போதெல்லாம் என் கைப்பிடித்து நடைப்பழக்கிய சாலையில், என் கைப்பிடித்து நடைப்பழக்கிய சாலையில் உன் நினைவுகளை சுமந்து நடைப்பயிற்சி சென்று வருகின்றேன். என் கைப்பிடித்து நடைப்பழக்கிய சாலையில் உன் நினைவுகளை சுமந்து நடைப்பயிற்சி சென்று வருகின்றேன் அப்பா.
நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் மற்றவருக்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.